இல்லாமல் வாழ்த்தினார். நமக்கெல்லாம் கூற்றுவன் வந்தால் உதைப்பாரானா? உதைப்பாரா இல்லையாங்கிறது நாம் வாழ்த்துவதிலே இருக்கிறது. எப்படி வாழ்த்தணும்? வஞ்சமில்லாமல் வாழ்த்தினால். வஞ்சம் இல்லாமல், ஐயா சத்தியமாக எனக்கு எந்த வஞ்சமும் இல்லை, எனக்கு என்ன வஞ்சம் இருக்குது, நான் யார்கிட்ட வேணாலும் வஞ்சனை உடையவனாக இருப்பேன். நனது பொய்யனேன் அகம் நக புகுந்து ஊறும். நான் பொய்யனேன் தான், எனக்கு எல்லா குற்றங்களும் என்னிடம் இருக்கிறது. ஆனால் பெருமானே உங்கள்கிட்ட வரும்போதை நான் வஞ்சமுடையவனாக இருப்பேனா? இருக்க மாட்டேன். அப்போ எப்படி அது ஏன் அந்த சொல்லு அங்கே வந்தது? அங்கே வஞ்சகம் என்பது என்னதுங்க? கள்ளத்தலைவர், அதான் வஞ்சம். அவன் செஞ்சதை பூரா நான் செஞ்சேன், நான் பெருமானே உன்னை நான் பூசிக்கிறேன், என்னை நீ காப்பாயாக. இதுதான் வஞ்சம். நான் உன்னை பூசிக்கிறேன், நான் உன்னை அஞ்செழுத்து சொல்கிறேன், நான் உன்னை இடையறாது நினைக்கிறேன், பெருமானே என்னை நீ காக்க வேண்டும். இதை விட வேற என்னையா வஞ்சம் வேணும்? நீ பூசித்தாயா? நீ அஞ்செழுத்து சொன்னாயா? நீ மறக்காம நினைச்சியா? இதில் ஏதாவது ஒரு தகுதி உனக்கு இருக்கிறதா? நீ நினச்சி பூசை செய்ய முடியுமா? நீ நினச்சி அஞ்செழுத்தை சொல்ல முடியுமா? இதில் எதற்கு உனக்கு என்னதோ இங்கு அதிகாரம் கேட்டாரா இல்லையா? காயத்தில் இடுவாய், உன்னுடைய கடற்கீழ் வைப்பாய் கண்ணுதலே. அப்போ நமக்கு அதிகாரம் இல்லை. அப்போ நாம் போய் பெருமான்ட்ட நான் உனக்கு அபிஷேகம் பண்ணேன், வைரத்தில் கிரீடம் வச்சேன், சிவராத்திரிக்கு ஒரு காலம் பூசை பண்ணினேன், இதை பண்ணினேன் அதை பண்ணினேன், பெருமானே நீ என்னை காக்க மாட்டியா அப்படின்னு கேட்டால் எல்லாம் என்னது? வஞ்சந்தான். அவரது பெருமையை அவரது கருணையை நாம் செய்ததாக நினைப்பது தான் மிகப்பெரிய வஞ்சம், மிகப்பெரிய வஞ்சம். இந்த நினைப்போடு நாம் பூசிக்கிற வரைக்கும் அது முழுமையான பூசனை ஆகாது, அது ஆகாது. அப்போ அந்த நினப்பு வந்ததுன்னா இன்னும் நமக்கு என்ன போல வஞ்ச மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப்புலன். அதே வஞ்சப்புலன்னார் அங்கே காட்ட வேண்டியதை காட்டலை, அதனால் அது வஞ்சப்புலன். பொய்யை மெய்யாக காட்டியதா இல்லையா? பொய்யை மெய்யாக காட்டுவது, அதனால் அதுக்கு என்ன பேர்? வஞ்சப்புலன்னு சொன்னார். இப்போ நினச்சி பாருங்க, நமக்கு சுதந்திரமே இல்லை, நாம் தான் இதை செய்தோம் என்று நினைக்கிறோம். இதுதான் வஞ்சம், இதுதான் வஞ்சம். இந்த வஞ்சம் இல்லாமல் என்ன செய்யணும்? பெருமானை வாழ்த்தணும். அப்படி வாழ்த்தனா பெருமான் என்ன செய்வார்? நமக்கு எல்லாம் கொடுப்பார். அப்போ ஐந்தெழுத்தை நாம் எவ்வாறு சொல்ல வேண்டும் என்பது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. எனவே அப்படித்தான் அஞ்செழுத்தை நாம் சொல்லணும். அப்படி நினைந்தால், அப்படி ஐந்தெழுத்தை நிற்கும் முறையிலும் ஓதும் முறையிலும் நமக்கு ஒன்பதாம் நூற்பால சொல்கிறாரா இல்லையா? அகப்பூசையை ரொம்ப அழகாக சொல்கிறார். அதெல்லாம் நம்ம ஏற்கனவே சிவஞான போதத்தில் ரொம்ப விரிவாக பார்த்துருக்குறோம், அதை இங்கே விரிக்க வேண்டாம். எனவே.